பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அளித்தான். அதில் கிட்டத்தட்ட 27, 28 நோன்புகளை நோற்பதற்குரிய சந்தர்ப்பத்தையும் அல்லாஹு தாலா நமக்களித்து, இப்போது நாம் ஷவ்வாலுடைய முதல் பிறையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது பெருநாள் தினத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா எவ்வாறு ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பதை ஃபர்லாகவும், பெருநாளுடைய தினத்தில் நோன்பு நோற்பதை ஹராமாகவும், அதற்கு பின்னால் வரக்கூடிய நாட்களில் நோன்பு நோற்பதை சுன்னத்தாகவும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஆக்கியிருக்கிறார்கள். எனவே பெருநாளுடைய தினத்தை சந்தோஷமாக குதூகலமாக கழிக்கக்கூடிய நாம் பெருநாளுக்கு அடுத்த தினத்திலிருந்து 6 நோன்பை நோற்கக்கூடிய ஸ்ரீதேவிகளாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. அத்தோடு இந்த 6 நோன்பை நமக்கு நோற்கக்கூடிய நேரத்தில் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம், இமாம் அபூதாவூத், இமாம் திர்மிதி, இமாம் நசாயி, இமாம் இப்னு மாஜா போன்ற 4 இமாம்களும் 5 இமாம்கள் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார்கள். அபுல் அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். மன் ஸாம ரமலான வ அத்பஅஹு சித்தன் மின் ஷவ்வால், யார் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று அதன் பின்பு ஷவ்வாலுடைய 6 நோன்பை தொடராக நோட்கிறார்களோ, கான கசியாமி தஹர், அவர் அந்த காலம் முழுவதும் அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற கூலியை அளிக்கிறான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் 30 நாட்கள் 29 நாட்கள் நோன்பு நோற்றிருக்கிறோம். நமக்கு இன்னும் 6 நாட்கள் நோன்பு நோற்பது சிரமமாக இருக்க மாட்டாது. எனவே தொடராக இந்த நோன்பை நோற்று இந்த கூலியை அடைந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.